மறுமணியின் துயரம் கண்டு இமைகள் தோன்றுமா? கண்ணீரை
சிறகடிக்கும் ஆசைகளை சிறையில் பூட்டுவேன். சிறகடிக்கும் ஆசைகளை சிறையில் பூட்டுவேன். நீ சிரித்திருக்கும் காட்சியிலே மனதை தேற்றுவேன். ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா. நம் அண்ணன் தங்கை உறவு முறை வளர்ந்ததம்மா வளர்ந்ததம்மா. ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா.
தங்கா முத்தழகி, இந்த பாவியை மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை சொல்லம்மா.
என்னது, நான் உங்களை மன்னிக்க வேண்டுமா?
உண்மைதான்
அண்ணா, நீங்கள் யார்? என்னோட கூட பிறந்த அண்ணன். அப்படி போது நான் உங்களை எதற்காக மன்னிக்க வேண்டும்?
தங்கா, உன்னுடைய உள்ளமே உயர்ந்த உள்ளம்.
அண்ணா,
செய்யாத குற்றத்திற்கு இந்த பாவி உன்னை அடித்து நாட்டை விட்டு துரத்திய பாவி அம்மா நான். ஆனால் அன்று எவ்வளவோ எடுத்துரைத்து நான் கேட்கவில்லை. என்னுடைய செவிக்கு ஏறவில்லை. என்னுடைய நிலைமையை பார்த்தாயா தங்கா?
அண்ணா, அன்றே உரைத்தேனே அவங்க இருவர் பேச்சை கேட்க வேண்டாம் என்று.
உண்மைதான் அம்மா,
ஆனா அவங்க இருவர் பேச்சை கேட்டு கூட பிறந்த தங்கை என்று பாராமல் என்னை தாசி வேசி விபச்சாரி என்று பட்டம் சூட்டி என்னை ஆட்டி விட்டு கடத்தி விட்டீர்கள். ஆனால் இன்று உங்களுக்கு அந்த நிலைமை பார்த்தீர்களா அண்ணா?
உண்மைதான் அம்மா. தங்கா,
அதற்கு தான் கூட பிறந்த தங்கையை ஒரு கண்ணில பார்க்க வேண்டும் அண்ணா.
என்னுடைய தங்கை பாச தங்கை மணி. அப்படி இருக்கும் பொழுது இந்த பாவி அடித்தேன்
அண்ணா, போனதெல்லாம் போகட்டும் அண்ணா.
தங்கா.
இந்த நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம் அண்ணா. நம்மளுக்கு சொத்து சோகம் எதுவுமே வேண்டாம் அண்ணா.
ஆகட்டும்,
அதை தேடி பற்றிய பராசக்தி வேணும்.
உண்மைதான்,
அங்க சென்று நம்ம இருவரும் எப்படி பேசிக் கொள்ளலாம்.
ஆகட்டும்.
யாரு அண்ணா போகலாம்.
பட பட சுகம் போதுமே போதுமே, என் அருமையான பொண்டாட்டியை காணோமே. அபட பட சுகம் போதுமே போதுமே, என் அருமையான பொண்டாட்டியை காணோமே. பொண்டாட்டி என்று சொன்னா பேசுற, என்ன பேசுற?
போதுமே.
பாருங்க, இந்த சித்தூர் கிராமத்துல விறகு வெட்டி கோவிந்தன்னா என் பேர் தான் கோவிந்தன். என் பொண்டாட்டி பேர் கோவிந்தமா. எனக்கோ 3 பொண்டாட்டி. முதல்ல ஒரு பொண்டாட்டி கட்டினா அவன் செத்துட்டான். ரெண்டாவது ஒரு பொண்டாட்டி கட்டினா அவன் ஓடிட்டான். மூணாம் தரமா டவுன்ல இருந்து கட்டின வந்துக்கிறான்.
ஏய் டவுன்ரா.
அவ்வளவு அடக்கொடக்கமான பொண்ணு, அவ்வளவு அமைதியான பொண்ணு.
யாரு பார்வதியா சர்ச்சா?
ஒரே வெட்ட வெட்டும் நான். என்ன மரியாதை உள்ள பொண்டாட்டி தெரியுமா? ஏன்டி வாடின்னு சொன்னா போதும், ஏன்டா போடா பாடு கொள்ளுன்னு கேட்கறான்.
போதும், நல்ல மரியாதை.
குடும்பத்துல சண்டை வர்றது வழக்கம்.
ஆனா எனக்கு மட்டும் மாதிரி தரல.
குடும்பத்துல சண்டை வர்றது வழக்கம்.
அவர் என்ன கேட்டாரு?
அந்த கதை விடுபா நீ.
நந்துகோபாலா, நந்துகோபாலா.
ஏம்பா ரொம்ப வெட்டு பாடுறான். நீங்கிற பல்லு கூட மொத்தம் இடம் கட்டி பார்த்தா உனக்கு இல்ல வந்துடுங்க பாடுறா.
சொல்லு சொல்லு ஐயா. ஐயா
எவன் தான் நல்லா வரானுங்களா பாடுறா. எல்லாரையும் சாட்டியும் சோட்டியும் பல்லு பத்தி நீ பேசாதப்பா.
பல்லு போடணும், பல்லு
இந்த கோபத்துல ரெண்டு அடி அடிச்சுப்பா, என்ன 4 அடி அடிச்சுட்டு ஓட்டாப்பா.
அடிச்சுட்ட நீ வாங்கினியாப்பா?
ஐயா அல்லி ஐயா போனோம் போட்டோம்.
அது யாரும் தெரியாது.
இருக்கிறது யாரு
சரசு
டேய் பல்ல பாரா டேய்.
ஐயா? இருக்கிற ஒரே மகளை நல்லா சிறு சிறப்போடு காப்பாத்து ஐயா.
ஆமா, எனக்கு இருப்பது ஒரே மகள், ஒப்பற்ற மகள், ஆசை மகள், அன்பு மகள், புதினாகிறா புதினா.
ஏய் புதினா
ஆமா, வேதாவ வெஸ்ட் போட்டா என் வாயில் நோய் மாட்டேங்குது. என்னோட மகள் புனிதாவை பார்க்க வேண்டும். மகளே புனிதா.
அளவு எதுவும் இல்லை, அதுவே போதும் மச்சான். சை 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 கையளவு நெஞ்சத்திலே கடல் அளவு ஆசை மச்சான். அளவு எதுவும் இல்லை, அதுதான் காதல் மச்சான். நம்ம சோடி சேர்ந்தாலும் சேரா போனாலும் நினைப்பே போதும் மச்சான். கையளவு நெஞ்சத்திலே கடல் அளவு மச்சான். அளவு எதுவும் இல்லை, அதுதான் காதல் மச்சான். நாம சேங்கா விட்டாலும் சேர்த்து போனாலும் நினைப்பே போதும் மச்சான்.
சை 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 சை. போடு தும்மிங்கள, போடு தும்மிங்கள அப்படியே.
வணக்கம். இதே நாட்டில் புனிதா என்றும் சீர சிறப்புன்னு வந்து வருகிறேன். இருந்தாலும் எங்க தந்தையை சந்திப்பது வழக்கம். அப்பா
புனிதா, அம்மா புனிதா,
அப்பா, ஒரே மகன், ஒப்பற்ற மகன், உங்க புனிதாவை வாழ்த்துங்க.
100 ஆண்டு காலம் நீ வாழ வேண்டும் என்று பெத்தனுடைய ஆசமா.
அப்படியா?
மகளே, ஒரு முக்கியமான சமாசாரம்.
என்ன என்னப்பா?
உனக்கு திருமணம் செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று பெத்தனுடைய ஆசை. உன்னுடைய விருப்பம் என்ன?
அப்படியா?
ஆ ஆ ஆ என்ன நிபந்தனை?
அப்பா, எனக்கு திருமணம் பண்ணணும்னா அதுல ஒரு நிபந்தனை இருக்கு. எனக்கு தெரியுமா?
ஆ ஆ
அது தெரிகிறதே பராசக்தி ஆலயம். அதுக்கு முன்பதாக கோலம் போடுவேன். அந்த கோலத்தை யாரு மெச்சாம போறாங்களோ அவங்கள நான் திருமணம் பண்ணிப்பப்பா.
ஆ ஆ புறப்பாடு பராசக்தி ஆலயம்.
அப்படியா? வாங்க
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. பொன்னிறத்து கரையோரம் உன் கோவில், ஒரு குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல், ஒரு குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. திருநீரே அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே நோய் போகும் பறந்து. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. பொன்னிறத்து கரையோரம் உன் கோவில், ஒரு குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல், ஒரு குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
அப்பா, கோலத்தை போட்டாச்சு.
கோலத்தை போட்ட
ஆமா,
பராசக்தி ஆலயம் பின்புறமாக நீ மறைந்து பார்க்க வேண்டும்.
அப்படியே வாங்க போகலாம்.
புறப்பட்டு வா.
ஓ ஆ ஆ ஆ ஆ.
ஒத்தையடி பாதையிலே ஊரு சனம் துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு, வெத்தலை போல் பாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
மகளே புனிதா, மகளே புனிதா, அத பார்த்தாயா?
அப்பா
யாரோ இருவர் அழுது கொண்டு வருகின்றார்கள். அவங்க என்ன நிலைமையோ யார் என்று பார்க்க வேண்டும்.
அப்படியா? அப்ப வாங்க போலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.